பஜார்ல சூத்த ஆட்டி போனா தான் டிரைவர் வண்டி பாஸ்டா ஓட்டுவார்.
உன்னை பார்த்து
ஓட்டி மாதிரி புலாமத்துல விடுவார்.
அடிங்க.
வேலையை பாரு.
ஐயோ
டேய் அடா பாவியே, வாங்க. இது என்ன இது மாலை கொண்டு வந்து கீழே போடுற?
பெரிய ஹைவே பஸ் எல்லா வேலையும் நானா செய்யணும்.
டேய் நல்ல வார்த்தையே வராதா உனக்கு?
என்னட்ட ஒருத்தர் சம்பளம் வாங்கலாவா? நான்
அப்படி
nonsense.
டேய் வாடா, டேய் வா.
I say you get out. Nonsense. Get lost. போடா.
என்ன
எல்லா வேலையும் என் தாலி இருக்கணும்.
டேய் அடா பாவி, டேய்
டேய்
பாவி, நல்லா அது மாதிரி என்னடா பேச்சு பேசுறேன்.
வாங்க வா.
போட போட போடு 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 போடு.
அப்படி என்ன தான் வேலை செய்யற? ஆரியா இருக்கணும். டேய் எந்த இடத்துல வந்து எந்த வார்த்தை சொல்றது?
இல்ல அவர் என்னத்தான் கேக்குறீ? டேய் ஏடா யாரம்மா நீங்க என்ன நாள் ஐயாவுக்கு?
Get lost man. Nonsense. Get stadium.
டேய் போடா.
என்னடா ஆச்சு உனக்கு?
ஐயாவுக்கு நீங்க மணிமுடி சுட்டு விழா ஒரு பொருள் எப்படி தருவாங்க?
Stupid man.
சனி
எல்லாம் நானாவே செய்யணும். நீ சம்பளம் வாங்குறா கை நீட்டியா?
ஏடா நான் சொன்ன தர மாட்டேனா? நீங்க என்ன நாள் ஐயாவுக்கு மணிமுடி சுட்டு விழா போடா போடுவாங்க, போடா போடுவாங்க.
டேய் அவனே மேல பழகுது. இப்ப நீ என்ன செஞ்ச?
அவன் போடுறத போட்டு காட்டணுங்க.
யாருன்னா கேட்டாங்களா உன்ன?
அதான் என் நாத்தம் தான் உனக்கு ஆகாது.
எடுடா. டேய் எடு, இதை எடு.
அவன் கேட்கறான், அவனை கேட்கலாம்.
டேய் இது எடுறா.
என் நாத்தம் உனக்கு ஆகாது.
டேய் எடுறா, ஆனா எடுக்குத.
கரண்ட் அப்படி போனா இப்படி வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, அந்த பக்கம் மாதிரி அப்படி போ, அப்படி உள்ள போ.
உங்கள் இருவருக்கும் கொஞ்சமான திமிரு ஏறல. ஆமா டேய்
அவனை கேட்காத, என்னதான் கேப்ப
ரெண்டு பேரும் தான் கேட்கறேன்.
பாரு மஞ்சுளா.
யார் மஞ்சுளா?
ஆனா பாருங்கண்ணா,
டேய் வாடாங்க.
இல்ல மோருங்கண்ணா. குழந்தை பேர் என்ன?
டேய் என்னுடைய தங்கை யார் தெரியுமா?
பேர் தான் கேட்டேன். யாரு
தமிழரசி.
தமிழ் அரசிடா.
யாரு எவரும் கேட்கல, பேரு மட்டும் தான் கேட்டேன்.
தமிழரசிடா என்ன?
அது ஆறுது ஆறுது அங்கே
டேய் வாடாங்க.
சொல்லுங்க.
டேய் இன்றோ எனக்கு மணிமுடி சூட்டு விழா நாள்.
ஆமா.
நாட்டு மக்கள் முன்னிலை சிறப்பாக நாட்டிய நிகழ்ச்சி இப்போது நடந்தாக வேண்டும்.
தானே எல்லாம் ஏற்பாடு ஆரம்பத்துல எல்லாம் ஏற்பாடு பக்கவாகுது.
ஆமா, ஏற்பாடு செய்து முடித்துட்டியா? அப்படியா?
ஏய் பாப்பா,
வர சொல்லு.
ஏய், இந்த நாட்டி வைத்தியா, இந்த நாட்டி வைத்தியா என்னத்த ஊட்டியா?
என்னது எல்லாம் ஊட்டியும்
ஏய், வந்தவர்கள் வாயசித்து பாடவில்லையே, என்னத்தா?
வாங்கி கொடு. பட்டாணி மொண்ணு கடை பாருங்க.
ஆஹா, நல்லது வாங்கி தரேன்.
என்ன தானே நாட்டி தானே?
ஏய், யாராவ ஆடலுடன் பாடல் சீக்கிரம் ஆகட்டும்.
ஏய் பாப்பா, அடா போடா.
வணக்கம் அண்ணா.
வாழ்க வாழ்க.
வணக்கம். நல்லா இருமா. கலை வளரட்டும். கலைவாணி உனக்கு என்றென்றும் துணை இருப்பார்.
ஆமா ஆமா.
வணக்க தளபதியாரே.
வாழ்க வாழ்க வாழ்க. ஐயோ, என்ன
ஐயோ,
என்னடா
என்ன என்ன
மாடு அப்படியே குச்சாடு புடிங்காது.
எங்க குச்சாடா? ஐயோ,
மாடை நல்லா டைட்டா கட்டி வைடா.
டேய், நான் மாடா நானு?
மாடை நல்லா டைட்டா கட்டி வை.
நான் மாடா நானு? நான் மாடா மாடா நானு?
விடு விடு. என்னடா அடி அங்க மேல போட போட்டு போமா.
வணக்கம் சித்தப்பா.
சித்தப்பான்னு மட்டும் கூப்பிடாத, சிரிக்கிற நேரம் கூட ஆகாது.
ஏன் என்ன?
ஃபோன் நம்பர் வாங்க.
ஏய், எதுக்கு?
ஃபோன் நம்பர் கொடுக்குறியா?
என்னதுடா
யாருக்கு?
சித்தப்பான்னு கூப்பிட்டியா?
ஆ ஆ ஏய், என்ன பேசுறான்?
திரிகோண ரூபகா கேசமேலங்காரகா மத்திய குங்கும ரேக்கா அந்த ராத்திரி லிங்கமே சச்சலகா சலபுலகா சப்தமே நிப்தகா.
என்னடா பேசுற அந்த பாச?
அது அர்த்தம் என்னன்னு கேள அவனை
புரியலையா?
ஏய், என்ன அர்த்தம் அது?
புரியல?
எனக்கு புரியலடா, புரியலடா, சொல்லுடா.
உன்னுமா புரியாத இருப்ப.
கேளு.
திரிகோண ரூபகா கேசமேலங்காரகா மத்திய குங்கும ரேக்கா அந்த ராத்திரி லிங்கமே சச்சலகா சலபுலகா சப்தமே நிப்தகா. அர்த்தம் கேக்குறியா தமிழ்ல?
ஆ
ஆமாண்டா.
திரிகோண ரூபகானா என்ன தெரியுமா?
என்னடா?
திரி என்றால் மூன்று, கோணம் என்றால் முக்கோணம்.
மூன்று முக்கோணம்,
ஆ
திரிகோண ரூபகா, ரூபம் என்றால் உருவம்.
ஆ உருவம்,
ஆ
திரிகோண ரூபகா கேசமேலங்கிற மத்திய குங்கும ரேக்கா
ஆ
அப்படின்னா
ஆ ஏய் பொட்டு.
அப்படின்னா இங்க நெத்தில பொட்டு திரதான் மத்திய குங்கும ரேக்கா.
அப்படியா?
அந்த ராத்திரி லிங்கமே நம்ம ஊர்ல சிவராத்திரி நடக்குது பாரு, சாமி சுத்துது பாரு,
ஏய்,
ஆ
ஆமாண்டா.
அதான் லிங்கம். அந்த ராத்திரில
ஆ
அப்படியா?
அந்த ராத்திரி லிங்கமே சச்சலகா சலப்புலகா சப்தமே நிப்தகானா மேல உடுக்கு பம்பளம் அடிச்சுட்டு தூங்குறாங்க பாரு, அதான் சப்தமே நிப்தகா.
ஏய் ஏய், ஆமா. ஆ,
அது ஏன்டா உனக்கு உதறி நடக்குது? அதுதான் நிப்பாட்டிதான் சொல்லாண்டா.
அப்படியா?
எங்க வீட்டுமோ வாங்கினுங்கிறான். வாமா வா.
வணக்கம் தாத்தா.
அடி மொத்த ஏய், யார பத்தவங்க தாத்தான்ற என் நாட்டு இளவருக்கு மணிமுடி சூட்டு வையா.
உனதான் தாத்தானே? அப்படியா?
ஆட லட லட ஆட லட லட. நீ ஆட ஆட அப்படியே மன்னருக்கு ஒழுங்கு நடக்கணும்.
ஏய், எங்கடா பாவியா?
என்னடா இது?
வாயில சொல்லு, வாயில் சொல்லு.
அப்படியா?
அந்த பாட்டு போன வாரம் பண்ணு, அந்த பாட்டு பாடு.
என்னடா பாடலு சொல்லுடா.
கொக்கு பற பற கோழி
கொக்கு பறக்கலே.
பற பற பற.
ஏய் ஏய்,
கவனிக்கல கவனிக்கலங்க, கவனிக்கல கவனிக்கலங்க, கவனிக்கல.
டேய், கொக்கு பறக்க நீ தான் பறக்கிற இப்போ.
பி சுசிலா மேடம்.
பாருங்கடா.
அது ஆறு ஆறு. ஆ ஆமா, நாம மேலமா இந்த பாட்டு பாடுமா. அது ஆறுது ஆறு தண்ணி, அது பாரு, அது
என்னடா?
டேய் போடா, மென்டல் ஆச்சேனா?
இல்லம்மா, பாடுமா.
அப்படியா?
ஆக போறியா?
ஹேய், என்னடா ஆகட்டுமான்னு கேட்டேன்.
என்ன பண்ண போற? ஆகட்டுமா?
ஆமா.
அது ஆறுது ஆறுது அங்கே. பாடுமா.
அப்படியா? கோபக்கார மச்சானும் இல்லை, மச்சான் குடும்ப செய்ய மச்சானும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் குடும்ப செய்ய மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவான், மறைச்சிடுவான்.
ஏய்
சிரிச்சிடுவார், உரைச்சிடுவார், செல்ல மீது கூப்பிடுவார் கோபக்காரன்.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என் கிட்ட தாறுமாறு
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
என்கிட்ட தாறுமாறு நடந்தது இல்லை. தாங்கிடுவான், எங்கிடுவான், தாங்கிடுவான், எங்கிடுவான்.
தங்கமேனு கூப்பிடுவார் கோபக்காரன்.
எதிரணிக்கு போனதுனாலே என் மச்சான் என்ன மருந்து போனது என்ன?
எதிரடிக்கு போனதினாலே என் மச்சா என்ன மருந்து போனது என்ன?
எதிரணிக்கு போனதுனாலே என் மச்சான் என்ன மருந்து போனது என்ன? பாட்டு பாடி எந்த ஜோடி.
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்தது என்ன? கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
சாபாஸ். அடுத்து அடுத்த அடுத்த.
வணக்கம் அண்ணா.
வாழ்க வாழ்க.
அம்மா கைய தட்டு.
வணக்கம்.
நல்ல முறையில் இருக்க வேண்டும்.
நல்ல முறையில் இருக்க வேண்டுமா?
வணக்கம் தளபதியாரே.
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் அப்பா.
ஐயோ பெரிய வேதனை ஆகி போச்சு. என்ன மாமான்னு கூப்பிடாத அப்பான்னு கூப்பிட்டு தங்கச்சி நல்லா வாழ்க.
மாமாண்ணா
டேய், இரு இரு.
மாமானா
அவன் என்னன்னு கூப்பிட்டா?
அப்பாவா
நீ என்னன்னு கூப்பிடறாள்?
பொண்ணுன்னா அவங்க அப்பான்னு கூப்பிட்டு பொண்ணா தானே ஆகுது அது.
இப்ப நீ என்னன்னு கூப்பிட்ட? அவன் கூப்பிடுறான், நீ பார்த்து நிக்கிற. போட அவனை.
ஏடா டேய் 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 யாரா என்னதான் சொல்றேன்னே தெரியலையா?
நான் வாடின்னு கூப்பிடுறேன். நான் வாடின்னு கூப்பிட்டேன்னா
யார வாடி, யார வாடிடுவா?
போட அவனை.
பொண்ணு
ஆமா,
வாடி.
வணக்கம் மாமா.
போடலாமா சாமா?
டேய் என்னடா சாமான்?
ஏடா, ஐயோ தப்பா நினைக்காதீங்க.
டேய்
நாளைக்கு தாய்மா பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி வச்சுக்கிறாங்க. அதனால மார்க்கெட்டை போய் எல்லா பொருளை வாங்கிடலாமான்னு கேக்குறேன்.
விளக்கமா சொல்றா.
சாமான் எல்லாம் வாங்காம கேக்குறேன். நல்லா இருக்கிறியாம்மா?
ஓ
நல்லா இருக்குங்க.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டுங்க.
சாப்பாடுல குறை?
ஒரு குறை இல்லைங்க.
சாப்பாடுல குறை சொன்னா நம்ம வாயத்தான் அஞ்சு போகும்.
ஆமாங்க, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கிறியா? அது போதும். வீட்டுல எல்லாம் அது போதுமா?
எல்லாம் சவிக்குங்க.
அம்மால கல்யாணம் ஆயிடுச்சு.
டேய் யாரா? அட கபடாட்டியா, அவங்க அம்மாவுக்கு கல்யாணம் ஆகாதியா? இவ பிறந்தா இல்ல மாமனே?
அத்தானே நாட்டியம் கொஞ்சம் வெறுப்படி தெரியல.
ஆமாங்க. ஆ
நம்ம கோவாக்காரன்னா அப்புறம் கோவாக்காரன் இந்த காரன்னா நீ
ஆ ஆ
ஏய் முகத்தை பாரு எப்படிக்குது, இந்த முகம் பாரு எப்படிக்குது.
விடாத புடி. ஏன்
The face is the index of the mind.
என்னடா எது
முகத்தை பாரு, the face is the index of the mind அப்படின்னா தெரியலையா?
இதுவா? இந்த முகமா லோல் பட்டு நடக்குது போது.
Sorry for the break down.
அது ஒண்ணா உண்மைதான்.
தடங்களுக்கு வர மாட்டாங்க.
பிறகு தப்பு ஆயிடுச்சுங்குது இப்போ.
Time is gold, time is gold.
ah
காலம் பொன் பண்ணுறது ஆகட்டும்.
ஆ நாட்டியம் சொன்னார் பத்தியா அப்பா?
ஆமாங்க, சொன்னார் அப்பான்னுங்க.
என்னதாமாங்க அவர் சொன்ன சொல்லு பாப்பா.
காலம் கண் போன்றது கடமை.
இது
இரு இருடா இருடா இருடா, இத்த மட்டும் சொல்லிடணும்.
காலம் கண் போன்றது, கண் போன்றது.
காலம் சரி. ஏய் ஏ மாவு கொண்டான் சொல்லுமா.
நீங்க சொல்லிட்டு வேற என்னடா சொல்ல சொல்ற?
ஒரே ஒரு சொன்ன ஆளு சொல்லு. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆகணும் ஆகட்டும் பரவாயில்ல.
இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு வராதுடா.
The face is the index of the mind.
English நீ வாய வச்சுதான் கிடையாதா?
இல்லடா, தம்பி தான்டா.
வேற எங்க தான் வைப்ப? தம்பியா?
Tamil.
நாட்டியம் சீக்கிரம்.
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டதை செய் செய் செய். அப்பள வடை ஆசைப்பட்டதை செய் செய் செய். மட்டு ஒண்ணு வை மையா நடை கொத்தி எழுதி வை வை வை. நான் பிறந்த குருகாலி, நான் வளர்ந்த இரவு காலி, நான் சுருகாலி வளங்காலி ரதகாலி திருச்சட்டம் மாமா அழகு பார்த்தா செவிலி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அல்வா தந்தா இருட்டு கடை, அடகு வச்சா வட்டி கடை. நான் குளிச்சு கரையேறி போனா மீன்களெல்லாம் கொஞ்சம் பேரும் நான் கடிச்சேன் தக்காளி பழமோ 4 கோடி ஏலம் போதும்.
செத்து போச்சா?
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் கொஞ்சம் பேரும் நான் கடிச்சேன் தக்காளி பழமோ 4 கோடி ஏலம் போதும். நான் போகாத ஊரும் இல்ல, அதில் வாங்காத பேரும் இல்ல. நான் போகாத ஊரும் இல்ல, அதில் வாங்காத பேரும் இல்ல. எனக்கு சங்கலப்பட்டு நாளைக்கு வெத்தலை கொண்டு திருச்சட்டம் மாமா அழகு பார்த்தா செவிலி கடை, அளந்து பார்த்தா ரேஷன் கடை, அல்வா தந்தா இருட்டு கடை, அடகு வச்சா வட்டி கடை.
யார் அழகு? உன் அழகு. அடுக்கு அடுக்கு.
வாழ்க வாழ்க வாழ்கம்மா.
நீ வாழ்க, உன் கலை வாழ்க, சுபம் உண்டாகட்டும்.
வணக்கம் இளவரசி அம்மா.
நல்லா இருமா.
வணக்கம் தளபதியாரே.
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் பெரியப்பா.
பெரியப்பா வேலை பார்த்தா தான் தெரியும்.
டேய்,
என்னது?
என்ன வேலை இது?
என்ன என்ன வேலை பார்க்க போற? என்ன வேலை பார்க்க போற?
ஏழு வேலைக்கு வராங்களா தட்டுக்கிட்டு தூக்கி வைப்பாரு.
ஆமா ஆமா.
அதான் சலாட்.
வணக்கண்டா.
ஓ, என்னம்மா
வணக்கண்டா.
நாட்டு நீ தானே?
நாட்டிய நான் தான்டா.
சீக்கிரம் ஆகட்டும். பாடுற பாட்டில் அப்படியே மொத்தம் சொக்கி ஒண்ணு பண்ண அப்படி.
நான் பாடுற பாட்டுல அப்படியே சொக்கி விழ போறாங்க.
ஆ ம் ம் தூக்கு.
பாடுற மல்லிகை பூவுக்கு கல்யாணம், முன்னி நெருங்குது ஆகாசம், ஆனந்த பன்னீரு அள்ளி செல்லும் தண்ணீரு, மஞ்சளும் நூறு யுகம் வாழணும் மல்லிகை.
டேய் வாய் முறுக்கி போதும். ரெண்டாவது முறை நம்ம தாம்பரம் குத்துறாங்க. எவ்வளோ அழகாக உங்க நாடகம் பாரு. போன முறை தான் மழை வந்து பாயில் நின்று போச்சு நாடகம். பாரு பாடல எல்லாம் அழகாக பார்க்கணும். பாரு, என்ன பாட்டு படிக்கிற?
டேய், நான் பாடின பாட்டுல அத பாரு, எங்க பெரியம்மா தூங்கி இந்த தலையை தூக்கி பாக்குறாங்கடா.
ஏன் பார்க்கறாங்க?
ஏன் பாக்குறாங்க?
தூங்கலாமா இல்லை பாய சுட்டு வீட்டுக்கு போகலாமான்னு பார்த்துங்கிறாங்க. பாட்டு பாரு. என்ன பாட்டு பாடின?
எவ்வளவு அருமையான பாட்டு.
என்ன பாட்டு?
மல்லிகை பூவுக்கு கல்யாணம்.
மல்லிகை பூவுக்கு கல்யாணம், கனகாம்பரத்துக்கு காது குத்து, வாயா பூவுக்கு பலகா சனி. கவனிக்கிறேன் கவனிக்கிறேங்க கவனிக்கிறேன். எவ்வளவு பாட்டுக்குது அந்த பாட்டுலாம் பாடம்.
அப்படியா?
ஒரு பாட்டு ஒன்று புதுசாக வந்து அந்த பாட்டு பாடுறியா?
சொல்லுடா.
பாத்தியா கேட்டியா ஏ ஏ ஏ பாத்தியா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டேய்
டான்ஸிங் அந்த பாட்டுக்கு,
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் ஆசை வச்சேனே.
அந்த பாடி டான்ஸிங்.
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் நேசம் வச்சேனே. நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான்.
எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாலம்தான். உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரம்தான், நான் தூங்கி ஆனதையா பலகாலம்தான். மாமா மக அத்தை மக உன்னை சேரத்தான், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகத்தான். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா, நீயே புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சள குளிச்சு மஞ்சத்தில் வாடுற எப்பத்தான்.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், என்ன ராசா இங்கே இணையாளணும். நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும், என்ன ராசா இங்கே இணையாளணும். வள்ளுவனும் வாசகியும் போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா, நீயே புருஷனா, நீ இருக்க இடமெல்லாம் எனக்கு அரசனா. வரும் சித்திர மாசத்தில் நித்திர பறித்து முத்தத்தை கொடுக்கத்தான்.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடுது.
சாபாஸ். அடுத்து
வணக்கம் அண்ணா.
வாழ்க வாழ்க.
வணக்கம் இளவரசி.
வாழ்க வளமுடன்.
வணக்கம் இளவரசி அம்மா.
நல்லா இருப்பா.
ஐயா நீங்களும் என்ன வாய்த்துங்க.
நலமோடு இருப்பா, எழுந்துரு.
வணக்கம் தாத்தா.
என்ன சினகா சினகா என்னன்னு கூப்பிட்டா தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
தாத்தா என்ன வேலை தாத்தா?
அங்கே தான் செய்கிறாங்களா?
என்ன வேலை
வெக்கேஸ் பேராயிடுச்சு.
தாத்தா?
ஆ
தவறான வார்த்தை பேசாதீங்க தாத்தா, சரியா?
ஆ சரி,
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது தாத்தா.
குழந்தை கசகாதடா. வாம்மா, நல்லா இருக்கிறியாம்மா?
வணக்கம் மாமா. நல்லா இருக்கேன்.
டேய், இந்த துணி தான் சர்க்கார தேடி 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 எடுத்துங்க.
இதுவா எவ்வளோ?
ஆமா.
ஒரு 15 ரூபாய் இருக்குமா?
டேய், வாங்கிட்டு பையா.
இந்த 150 ரூபா இருக்காதா?
இதோ 150 ரூபா.
ஆ
அது யார் அவன் என்ன கூறு கட்டி விற்கிறாங்க? இது 1550 ரூபாடா.
ஆ
ஆ, நல்லா இருக்குதா ஏம்மா?
நல்லா இருக்குது,
நல்லா இருக்குதாம்மா?
நல்லா இருக்கு.
ஆ, என்னது கேளா கேட்கவா?
ரொம்ப பியூட்டியாக இருக்குதா? கேளு கேள், ரொம்ப பியூட்டியாக இருக்குதா?
ஏம்மா நாட்டியம் சரி, மாசமாகறியா என்ன?
ஆமா.
ஏம்பா மாசமாகறவங்களாம் ஏமாக்கிட்டு வந்து நம்ம பாவம் நம்மளுக்கு ஏம்பா சொல்லி பார்ப்போம்.
ஆஹா.
ஆடும்போது குழந்தை ஊந்தி போச்சுன்னா யாரு பொறுப்பு?
ஐயோ
தவறான வார்த்தை பேசாதீங்க.
வந்ததுமே உனக்கு எப்படி தெரியும் மாசமாக்குதுன்னா?
போய் சாப்பிட்டுச்சு.
நாடி பார்த்தேன்னா ஆ
டேய் போய் சாப்பிட்டுச்சு வந்து வாங்கி எடுத்துங்க கிடக்குது. என்னன்னு தான் உடம்புன்னு தெரியல. ஆ ஏம்மா ஒரு ஊசி ஒன்று போட வேண்டியதானே, மந்திரிச்சு பார்க்க வேண்டியதானே?
போட்டுமாம்மா
எலுமிச்சம் பயத்துமேங்கிறதானே,
எது
எலுமிச்சம் பயத்துமேங்கிறதானேன்றா.
ஆட்டம்
காட்டவா? பாக்குறியா? காட்டலாம் தான் பாக்குற, நீ மாட்ட மாட்டேன்றியா?
காட்டுறவா பார்க்கறியாவா?
ஆமா, உன்னை ஒரு நாள் கெடி கடிக்காத விடவே மாட்டேன்.
யார் யார் பார்க்க சொல்ற?
உன் நீ தான் பார்க்கணும்.
அதை விட செத்து போடலாம் நான். இந்த உலகத்துல நின்னா பாருங்க ஒண்ணும் கிடையாது.
நாட்டியம்
நீ சாவணும், நான் சாவணும்.
டேய் எது? ஐயோ
பாருமா பி சுசிலா.
அது ஆறுது ஆறுது அங்கே.
நான் காட்டவா? ஏன் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ
ஏ ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லாரிப்பு.
ஏய் எதுடா? எங்க
ஏ ஆசை மனச கூட்டி, ஏ மாமா மனச கூட்டி, அடி பேச்சு அம்மா மாறி அம்மா சேர்த்து சொல்லி அடி, ஏ மாமனுக்கு சேர்த்து சொல்லி பாட்டு
ஏ ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ அது தானாகத்தான் தந்ததம்மா புல்லரிப்பு.
போகையிலே அவன் ஓடி வந்து வழி மறந்தான்.
தந்தன தானா தானே தந்தன தானா
போகையிலே அவன் ஓடி வந்து வழி மறந்தான்.
தந்தன தானா தானே தந்தன தானா
கூட வந்து பண்ணி நல்ல சேலையத்தான் பிடிச்சிருந்தான்.
தந்தன தானா தானே தந்தன தானா.
கட்டி கட்டி போறீங்களா? கட்டி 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 நான் இருந்து அடி கண்டுபிடிச்ச மாமனையோ காணலியே.
அட நடந்த கதை அத்தனையும் மனசுக்குள்ளே.
போனதுமே என்ன ஓடி வந்து காதல் பண்ணான்.
தந்தன தானா தானே தந்தன தானா.
போடனுட்டு கண்ண ஓடி வந்து காலை தொட்டா
தந்தர தாரா தானே தந்தர தாரா.
கைவலைய போட்டு விட கைய ரெண்ட தாப்புடிச்சா கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நான் இருந்தேன். அடி கண்ணு மொழிச்ச மாமலையோ காணலையே.
அட நடந்த கதை அத்தனையும் மனசிலே என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை.
ஒரு வேலையான பாடல. ஏம்மா ஏம்மா ஏம்மா
ஏய் என்ன தலையாட்டிங்கிறா?
ராசான்னு இருக்கு இல்லையா?
அடடே.
போன வாரம் சந்தையில் வாங்கின்னு வந்தேன்.
ஆஹா.
டிவி பார்த்துனே இருந்தாலுங்க சக்காலத்துக்கு எவ்வளோ ஈருக்கு ஆடின்னு போட்டாலுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
இதுக்கு தான் நான் எவ்வளோ வீடு சேர்க்கறது கிடையாது.
ஆஹா.
எவ்வளோ ஈர்த்தாலும் ஒரு ஈர்ப்பெண் வராது.
அதான் அப்படியே பல பலன்னு பொரியுது அப்படியா.
சோப்பா எப்ப
என்ன தலையாத்துறா? என்ன தலையாத்துறா?
ஏழு மகன் கேரியா தலைக்கு ஊற்றிங்கிறேன்.
ஆ. டேய் என்ன சொல்றா?
அட தலை குளிச்சுட்டு வந்துக்கிறேன்.
தலைக்கு குளிச்சுட்டு வந்தியா?
போராட்டம்
ஆஹா. ஐயா
சோப்பா
டேய் பல பல பலன்னு பொரியுது அப்படியா. ஐயா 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 என்ன மாதிரி பொரியுது பாத்தியா? ஏய் என்ன அங்க வச்சிட்டா?
ஸ்டாண்டு அங்கே வச்சாதான் யாரும் இறங்க மாட்டாங்க.
அதான் ஸ்டாண்டா? ஆஹா.
கவனிக்கலம்மா கவனிக்கலம்மா, கோச்சிக்காதம்மா.
ஏய் ஆமா.
பி சுசிலா
டேய் என்ன டைம் பாக்குற? என்னாச்சு?
வேலைக்கு போகிறேன் நான் தான்.
யாரு நீ வேலைக்கு போறா?
ஆ கம்பெனி வேலைக்கு நான் போனால் தான் டிரைவர் வண்டி ஃபாஸ்ட்டாக ஓட்டுவார்.
ஐயோ ஐயோ ஐயோ. உன்னை பார்த்து
ஓட்டி மாதிரி புலாமத்தில் விடுவார்.
ஆமா அதான் ஓடும் போ.
சொல்லுங்க.
ஆமா இது என்ன ட்ரெஸ்?
ஆ இதுவா பால் வாடை.
இது என்ன ஆடை இது? ஏய் காலேஜ்.
ஆ இது போட்டுன்னு தான் நான் தெருவேற பாட்டு பாடி போகிறேன்.
ஆ நீ ஆமா.
ஆ அது ஆறுது ஆறுது
ஐயோ ஏய் பாவாடை தானே இது?
பால் வாடுற ஏதோ ஒன்று விடு.
ஆ இல்ல காலேஜ் என்ன? ஏய் பொம்னாட்டிக்கு போட வேண்டிய பாவாடை கட்ட வேண்டியது அது பொம்னாட்டிங்க.
ஓ எது வேலை பாரு.
ஐயோ என்னாச்சியா?
தெருவை பொண்ணு வச்சுக்க.
ஆமா ஆமா.
அங்கே மொத்த வீடு ஒரு மெத்த வீடு இருக்கும். அங்கே போயிட்டு ரெண்டு ஆணி வாங்கிட்டு வா.
என்னத்துக்கு ரெண்டு ஆணி வாங்க சொல்றா?
சைடில் அடிக்கிறதுக்கு
சைடில் வச்சா உங்க எது என்ன வருது?
நிற்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ண முடியும்?
மேல போய் சேருவேன்.
ஏன் என்ன என்ன வா போட்டா தான் காத்து ஏசி மாதிரி உள்ள போகுது.
ஏய் பொம்பளையாட்டிங்க கட்ட வர வர ஏசு பேரு பொம்பளைங்க கட்ட வேண்டிய பாவாடை நீ கட்டிக்கிற நியாயமா இது?
வேலையை பாரு.
ஏன் என்ன?
என்ன சட்டத்தில் எழுதி வச்சுக்குதா?
ஆமாண்டா ஆமாண்டா.
பெண்கள் தான் போன ஆண்கள் போடக்கூடாதுன்னு. வேலையை பாருங்க.
ஏன் என்ன
இனிமே அவங்க போற துணி நாங்களும் போடுவோம்.
நீயா என்ன போடுவ?
ஆமா, ஏன் என்ன அவங்க மட்டும் ஒழுக்கமாக்குறாங்களா?
ஏன் என்னடா சொல்ற?
ஏன் அவங்க மட்டும் நம்ம ஜீன்ஸ் பேண்ட்டு டீ ஷர்ட்டை போட்டுக்கணும் பஜார்ல சூத்த ஆட்டி போல,
டேய் ஏய், பெண்களை பத்தி பெண்களை
சூத்த ஆட்டி போல அவங்க அங்க போய் கேட்க வேண்டானே? நாங்க போற துணி கைட்டி குருன்னு போய் கேட்க வேண்டியதானே?
யாரா?
கேட்க வேண்டாம்டா மாவு கொண்டான்.
டேய், பெண்களை பத்தி தவறா பேசாத. பெண்கள் நம்முடைய நாட்டின் கண்களடா.
போறாம நான் ஒரு துணி போடக்கூடாது போறாம.
இதெல்லாம் கட்டக்கூடாது நீ. ஆமா ஆமா ஆமா.
சி சி சி
ஐயோ ஐயோ,
என்ன அவ்வளவு நாட்டு மடிக்குதா?
பாவி. ஏய் பாவி, ஒரே மூத்த நாள் அடிக்கிறா பையா.
ஐயோ ஒரே மூத்திர நாத்தம். எங்க ஆயா பாவாட
டேய், அதேடா நீ எடுத்தா அவங்க
சின்ன மேல 10 அப்படியே ஊருக்கு வந்துட்டேன்.
அவங்க என்ன வருத்தா?
கடலை விட காத்து ஓடுறதுல அங்க யாரு பார்க்க போறாங்க? விடு.
வா, ஒரே மனமாகுதா.
ஐயோ, மனமாக்குதா.
ஏய் நாட்டி, ஏய்.